என் பேர் கேலப் ஆண்ட்ரூஸ். நான் ஒரு MNC கம்பெனியில் HR மேனேஜராக ஒர்க் பண்ணுறேன், ரெக்ரூட்மெண்ட் டீமில். 2005ஆம் ஆண்டு நான் சென்னைக்கு வரும்பொழுது ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணேன். அப்போது ஒரு சின்ன ப்ரேயர் செல் ஆரம்பிக்கணும்னு ஆண்டவர் என்னோட பேசினார். அதனால நாங்கள் அங்கே இருக்கிற பசங்களோடு சேர்ந்து ஒரு சின்ன ப்ரேயர் செல் ஆரம்பித்து நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வந்து ஆண்டவரை ஆராதிப்போம். 2007ஆவது ஆண்டு இயேசு விடுவிக்கிற வாலிபர் ஊழியத்தோடு சேர்ந்து பணியாற்ற ஒரு பெரிய ஒரு தருணம் கிடைச்சிது. ரோஸ்லின் அக்காவுடைய அறிமுகமும் அப்போ தான் எனக்கு கிடைச்சிது. ஸோ ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு ஊழியம் இருக்கும். அந்த வாஞ்சை அப்படியே கிரியேட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஒவ்வொரு வீக்கெண்டும் போய் நாங்கள் ஊழியத்தில் ஈடுபடுவோம். ஆயிரக்கணக்கான வாலிபர்களை சந்தித்திருக்கிறோம். ஊழியத்தில் எதுக்காக இருக்கணும் அப்படின்றதுல ஒரு முகர மோகன் என்ன சொல்லி கொடுத்தாங்க. ஊழியத்தில் இருக்கிறது நீங்கள் பரிசுத்தமாக வாழ்றதுக்கு அது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி. 7 வருஷம் இப்படியாக நாங்கள் ஊழியம் செய்து கொண்டிருந்தோம். சின்ன மீட்டிங், பெரிய மீட்டிங், எல்லா மீட்டிங்க்கும் போகும்போது அங்கே வாலிபர்கள் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுக்கும்பொழுது அது ஒரு பெரிய சந்தோஷத்தை எனக்கு கொடுத்துச்சு. கடந்த ஜூலை 4ஆம் தேதி 2015 வருடத்தில் பாவூர் சத்திரம் அப்படிங்கிற ஊர், திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு ஊரில் ஒரு வாலிபர் கொண்டாட்டத்திற்காக நாங்கள் கடந்து போயிருந்தோம். இந்த மீட்டிங் ரொம்ப ஸ்பெஷலான மீட்டிங். ஏன்னா நான் குடும்பத்தோட கலந்துக்கணும் அப்படின்னு நினச்ச ஒரு மீட்டிங். முதலாவது இந்த கூடுகைக்கு நான் போகிற மாதிரி ஐடியா இல்லை. ஏன்னா நாங்கள் வேற ஒரு பிளான் வச்சுருந்தோம்.
தொடர்ந்து எல்லா வாரமும் மீட்டிங்ஸ் போனதுனால அந்த சாட்டர்டே எங்களுக்கு வேறு பிளான்ஸ் இருந்துச்சு. வீட்டில் கொஞ்சம் வேலைலாம் இருந்துச்சு, அதை பண்ணலான்னு சொல்லிட்டு பாவூர் சத்திரம் மீட்டிங்க்கு போக வேண்டாம்னு நாங்கள் டிசைட் பண்ணியிருந்தோம். அப்போது அவினாஷ் பிரதர் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தார். அப்போ அவரும் அவினாஷ் பிரதரும் ப்ரே பண்ண இன்னொரு ரூமுக்கு போயிட்டு ப்ரே பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. ப்ரே பண்ணி முடிச்சுட்டு வெளியில் வரும்போது என்னோட ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மீட்டிங்க்கு நான் போகிறேன், நீயும் வா அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ நான் என் மனைவியிடம் வந்து சொன்னேன், சாரு நான் போகலான்னு நினைக்கிறேன் அந்த மீட்டிங்க்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். சாரு சொன்னால், நீங்கள் வேணால் போயிட்டு வாங்க, நான் வரல அப்படின்னு முதல்ல சொல்லிட்டா.
நெக்ஸ்ட் ஒரு 10 நிமிஷம் என்னால் எந்த விஷயத்துலையும் கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் வந்து நானே உணர்ந்துக்கிட்டேன். ஆண்டவர் என்கிட்ட பேசினாரு, உனக்கு வந்து நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறதுனால எனக்கு ஃப்ரைடே சாட்டர்டே ஆஃப் கொடுத்துருந்தாங்க. நான் அதுக்காக டெய்லியும் ப்ரே பண்ணுவேன், எனக்கு சாட்டர்டே சண்டே ஆஃப் இருந்துச்சுன்னா ஊழியத்துக்கு நம்ம போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஆண்டவர் என்கிட்ட சொன்னார், உனக்கு இப்போ நான் சாட்டர்டே சண்டே ஆஃப் கொடுத்துருக்கேனே, நீ ஏன் போகமாட்ற அப்படின்னு சொல்லி கேட்டார்.
குடும்பமாக இந்த வாலிபர் கொண்டாட்டம் பாவூர் சத்திரத்தில் நடக்கிற இந்த மீட்டிங்க்கு இயேசு விடுக்கிற குழுவோடு சேர்ந்து நாங்கள் போயிருந்தோம். எங்களை கூப்பிடுறதுக்காக 2 காரில் வந்திருந்தாங்க. காரில் ஏறி கொஞ்சம் தூரம் பேசிக்கொண்டே போயிட்டு இருந்தப்போ ஆவியானவர் சொன்னார், ஆக்சிடென்ட் ஆக போகுது, ஜோம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு உணர்த்தினார்.
நான் மனசுக்குள்ளே சொல்கிறேன், இல்லை இல்லை ஏசப்பா, இப்போ தான் நாங்கள் ஜெபம் பண்ணோம், கொஞ்ச நேரம் கழித்து ஜெபம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நான் யோசித்து கொண்டு இருக்கிறேன். ரெண்டாவது முறை ஆவியானவர் ரொம்ப தெளிவாக சொன்னார், ஆக்சிடென்ட் ஆக போகுது, ஜெபம் பண்ணுங்க. இந்த முறை என்னால் மறுப்பு சொல்லவே முடியல. உடனே நான் திரும்பிட்டேன். என்னுடைய சீட்ல இருந்து திரும்பி பின்னாடி இருக்கிற எல்லாரையும் பார்த்தா, அக்கா நம்ம ஜெபம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பித்தோம்.
காரில் ப்ரே பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். அப்போது என் பிள்ளை என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு கண்ணை முழிச்சு நான் பார்த்தேன். பார்க்குற அந்த நிமிஷத்தில் வந்து நேராக ஒரு கார் வந்து எங்களை நோக்கி வந்துட்டு இருந்துச்சு. என்னடா அப்படி வருது அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ளுமே கார் நேராக வந்து எங்களை இடிச்சிருச்சு.
ஒரு பெரிய சத்தம் கேட்டுச்சு, அவ்வளோதான்.
இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கும் போது நாங்கள் பின்னாடி கார்லேருந்து இறங்கி ஓடி போய் நாங்கள் பார்க்கும்போது வந்து எல்லா கேலபனா ரத்த வெள்ளத்தில் இருந்தாங்க, ரொம்ப அடிபட்டு இருந்தாங்க.
கொஞ்ச நேரம் கழித்து என்னுடைய ஒய்ஃப் இறங்கி வந்தாங்க.
என் பிள்ளையை நோக்கி நான் கூப்பிட்றேன், கெய்ட்லன் கெய்ட்லன்னு. ஃபஸ்ட்டு நான் கூப்பிட்டதுக்கு அவள் ரெஸ்பாண்டே பண்ணல. செகண்ட் தடவையும் கூப்பிட்டேன், அவள் எதுவுமே சவுண்டே கொடுக்கல. நான் உடனே நினச்சேன், இல்லை ஏன்னா அந்த அடித்த இதில் அவள் இறந்துருப்பான்னு நான் நினச்சேன். சரி இன்னொரு தடவை கூப்பிட்டு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி என் பிள்ளையை கூப்பிட்டேன். அதுக்கப்புறம் அவள் மம்மி மம்மின்னு கத்துனா.
எனக்கு அப்போ கூட உணர்வே இல்லை. என்னுடைய மகள் மடியில இருந்தது கூட எனக்கு மறந்து போயிடுச்சு.
என் பிள்ளையை வாங்கி பார்க்குறேன், என் பிள்ளை ஃபேஸ் ஃபுல்லாக ரத்தமாக இருந்துச்சு. அந்த கிளாஸ் பீசஸும் நிறைய இருந்துச்சு தலை முழுக்க. அவரை கூப்பிட்டு நான் சொல்கிறேன், இந்த மாதிரி என் பிள்ளை முகத்தெல்லாம் ரத்தமாக இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே அவர் உள்ளேருந்து சொல்கிறாரு, அது என் ரத்தம், பிள்ளைக்கு எதுவுமே ஆகலை அப்படின்னு சொன்னார்.
அதுக்குள்ளே நான் என்னுடைய கைகளை வைத்து என் தலையில் பார்த்தப்போ என் தலையிலேருந்து பயங்கரமாக ப்ளீட் ஆயிருந்தது. என்னுடைய கை ஃபுல்லாக ரத்தம். இந்த கை வச்சு பார்த்தா இந்த கையிலையும் ரத்தம்.
உடனே பின்னாடி இருந்த கார்லேருந்து ஒரு தம்பி வந்து அவரை வெளியில் எடுத்தாங்க.
சீட்லாம் கூட உடஞ்சி அவங்க மேலே மடங்கி இருந்தது. அவங்களால வெளியில் கூட வர முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. அதுக்கப்புறம் சீட்டெல்லாம் உடச்சி தான் நாங்கள் வெளில கொண்டு வந்தோம்.
உடனே எங்களை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க.
எங்களை சிகிச்சை எங்களுக்கு ஆரம்பித்தாங்க.
Caleb was conscious. Pulse check பண்ணும்போது பல்ஸ் வாஸ் ஃபீபிள். பிபி வந்து ரெக்கார்ட் பண்ணவே முடியலை. So he was in a shock, that is hypovolemic shock. நிறைய பிளட் லாஸ் ஆனதுனால அவருடைய பிபி வந்து ரெக்கார்ட் பண்ண முடியாமல் இருந்தது.
நான், என்னுடைய ஒய்ஃப், என்னோட ரோஸ்லனாக்கா எல்லாரும் ஒரே பெட்டில் பக்கத்து பக்கத்து பெட்டில் படுத்திருக்கிறோம். என்னை மட்டும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரொம்ப பரபரப்பாக ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் சொல்கிறேன், இல்லை நான் கான்ஷியஸாக தான் இருக்கேன், பொறுமையாக செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். டாக்டர் ஜூலியட் சொன்னாங்க, இல்லை இல்லை கேல நீங்கள் நல்லா தான் இருக்கிற, but we have to do what we have to do அப்படின்னு சொல்லி என்னை பரபரப்பாக ஹேண்டில் பண்ணி கொண்டு இருந்தாங்க.
கொஞ்சம் ஃப்ளூயிட் ஃபாஸ்ட்டாக ரஷ் பண்ண பிறகு தான் he became stable. அதுக்கப்புறம் அவரை எக்ஸ்ரேக்கு ஷிஃப்ட் பண்ணி பார்க்கும் பொழுது அவருடைய ஹிப்லையும் பெல்விக் போன் ஃப்ராக்சர் இருந்தது, ஹிப்பில் ஃப்ராக்சர் இருந்தது, நீலையும் ஃப்ராக்சர் இருந்தது.
என்னுடைய ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் முடிஞ்ச உடனே என்னை ஐசியூ ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க.
ஐசியூவில் இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே நான் உடனே ஓடி போய் அவரை பார்க்க போனேன். பார்க்க போனோடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவரை பார்த்தோன்னே ஆக்சிஜன் மாஸ்க் எல்லாம் வச்சுருந்தாங்க. பார்த்தோன்னே ரொம்ப எனக்கு இதுவாயிடுச்சு. உடனே அவரை பார்த்து நான் சொல்கிறேன், நம்ம இங்கே வந்திருக்க கூடாதோ, நம்ம சென்னையிலே இருந்திருக்கலாமோ அப்படின்னு நான் அவர்கிட்ட சொல்லிட்டு என்னால் அழுகையை நிப்பாட்டவே முடியல.
நான் சொன்னேன், இல்லைம்மா, நம்ம ஆண்டவருடைய சித்தத்தில் தான் நாங்கள் வந்தோம், அதனால ஆண்டவர் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஏன்னா அதுதான் சொல்ல முடிஞ்சது அந்த சமயத்தில்.
ஐசியூவில் பார்க்கும்போது அந்த ஹாஸ்பிட்டல் ட்ரெஸ்ஸோட படுத்த படுக்கையாக வந்து அவங்க நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க காலில் வந்து ஒரு ட்ரில்லிங் மிஷின் மாதிரி ஒன்று போட்டு ஒரு ட்ராக்ஷனுக்காக வச்சுட்டு இருந்தாங்க. அதுதான் பார்க்கறதுக்கு இன்னும் பயங்கரமாக இருந்துச்சு. ஆக்சுவலாக அவங்க இடுப்பில் தான் ஃப்ராக்சரு, ஆனால் அந்த ட்ராக்ஷன் போட்டு வச்சு தான் இன்னும் பயங்கரமாக இருந்துச்சு.
என்னுடைய கால்களில், என்னுடைய இடது காலில் 2 ஆப்ரேஷன், 2 மேஜர் ஆப்ரேஷன். ஒன்று வந்து இடுப்பு பகுதியிலையும் இன்னொன்று முழங்கால் பகுதியிலையும் 2 ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க.
அப்போ ரொம்ப கலக்கமாயிடுச்சு, என்ன இது மேஜர் ஆப்ரேஷனா அப்படின்னு சொல்லிட்டு.
2 ஆப்ரேஷனும் நடந்துச்சு. நிறைய வேதனை, நிறைய வலி அந்த சமயத்தில். ஆனாலும் இந்த ஆக்சிடென்ட்ல நிறைய விஷயத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார்.
இவ்வளோ பெரிய ஆக்சிடெண்ட்டில் ஒரு பெரிய அற்புதம் என்னென்னா, என் பிள்ளைக்கு எந்த அடியுமே படலை. அவள் தான் ஃப்ரண்ட்டில் உட்காந்துட்டு இருந்தா. ஆனால் அவளுக்கு ஒரு சின்ன கீறல் கூட இல்லை. அது என்னோட விசுவாசத்தை ரொம்ப பலப்படுத்துச்சு.
ஊழியத்தில் இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆகுமா, இந்த மாதிரி அடி படலாமா அப்படின்னு நான் நிறைய முறை நானே கேட்டது உண்டு. ஆண்டவர் உணர்த்தின ஒரு காரியம், போரில் நீ முன்னாடி இருந்தேன்னா நீ எவ்வளோ பெரிய போர் வீரனாக இருந்தாலும் சில சமயம் அடிகள் படதான் செய்யும், ஆனாலும் என்னுடைய கிருபை உன்னை தாங்குது அப்படின்றத உணர்த்தினார். அடுத்து வலி, வலி ரொம்ப வலி இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஒரு சமயத்துலையும் வலி,
ரொம்ப வலியில் அழுதுட்டு இருந்தார். நான் அவர் அழுது பார்த்ததே இல்லை.
எஸ்பெஷலாக பாதத்தில் ரொம்ப வேதனை வரும், ரொம்ப எரிச்சல் வரும், ஒரு மாதிரி எரிகிற ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங். அந்த வலி ஒரு நாள் நான் என்னால் தாங்கவே முடியல. அப்போ நான் எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க, நான் மட்டும் முழிச்சு அந்த வலியை தாங்க முடியாமல் நான் அழுது ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, ஏன் இவ்வளோ வலி வலிக்குது ஆண்டவரே, எனக்கு ஏன் இவ்வளோ வலிக்குது அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். எனக்கு உடனடியாக ஒரு சுகத்தை கொடுங்க ஆண்டவரே, இந்த வலியை எடுத்து போடுங்க ஆண்டவரே அப்படின்னு நான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் அதுக்கு மாறாக எனக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுத்தார். கேலப், உனக்கு ஆக்சிடென்ட் ஆகும்போது ஒரு வலி வந்துச்சு தெரியுமா? அந்த வலியில நம்பிக்கையே இல்லை. அந்த வலி வித்தியாசமான ஒரு வலி. அதுக்கப்புறம் இன்னொரு ஃபேஸ்க்கு நீ போன, அந்த ஃபேஸ் வந்து உன்னுடைய ஆப்ரேஷன், உன்னுடைய ட்ரீட்மெண்ட், உனக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட்ல ஒரு வலி வந்துச்சு. அந்த வலியிலையும் அது சரியா ஆகுமா சரியாகாதான்ற ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. மூன்றாவதாக இப்போ நீ போயிட்டு இருக்கிறது வந்து ஒரு ரிகவரி ஃபேஸ், அதாவது இது சரியாய் கொண்டிருக்கிற ஒரு காலகட்டம். இன்னொரு ஒரு விஷயம், ஆண்டவரே நீங்க சொல்றீங்க ஃபேஸ் ஆஃப் பெயின் அதெல்லாம் சொல்லி கொடுக்குறீங்க, பட் நான் எதை கொண்டு இதெல்லாம் நான் நம்புவேன் அப்படின்னு நான் கேட்டப்போ ஆண்டவர் உணர்த்தினாரு, உன் பைபிளை திறந்து பாரு அப்படின்னு சொல்லி உணர்த்தினார். நான் என் பைபிளை திறந்து என்னுடைய திறந்து பார்த்தேன். ஒரு ஒரு பர்த்டேக்கும் ஆண்டவர் ஒரு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். முக்கியமாக போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் உன் ஆயுசு நாட்களை நான் பூரணப்படுத்துவேன் அப்படின்னு ஒரு வாக்குத்தத்தம். போன வருஷம் எனக்கு வந்து இனி நீ கண்ட எகிப்தியனை நீ என்றும் காணாய் அப்படின்ற ஒரு வாக்குத்தத்தம். இந்த ரெண்டு வாக்குத்தத்தத்தையும் அன்னைக்கு நான் ரொம்ப டைட்டாக பிடிச்சிக்கிட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணப்போ எனக்குள்ள ஒரு பெரிய நம்பிக்கை வந்துச்சு. ஓகே, இந்த ஃபேஸ்ல இருந்து நம்ம வெளியில போயிடுவோம் சீக்கிரமாக அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லை, ஊழியத்துல இவ்வளோ நாள் ஓடணுமே, இதனால இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு நிமிஷம் கூட தாட் எனக்கு வரல. நான் பெட்ல இருக்கும்பொழுது நான் யோசித்து கொண்ட இருந்த ஒரே வார்த்தை என்னன்னா, நான் என் காலை திரும்பி எடுத்து வைக்கும் பொழுது பிசாசின் கோட்டைகள் அதிரணும், இன்னும் நான் ஆண்டவருக்கு வேகமா ஊழியம் செய்யணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப தெளிவாக நான் உணர்ந்து கொண்டேன். அதை நான் சொல்லி கொண்டு இருந்தேன் என்னுடைய மனைவி கிட்டலாம். அது மட்டும் இல்லை, ஊழியத்துல அடுத்த லெவலுக்கு ஆண்டவர் போக உதவி செய்தார். இந்த டைம்ல நிறைய ஆண்டவரோட நான் வேதம் வாசிச்சு ஜெபம் பண்ணி நிறைய ஒரு ஐக்கியமா இருந்தப்போ ஆண்டவர் நிறைய காரியங்களை வெளிப்படுத்த ஆரம்பித்தார். வேதத்திலிருந்து நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். அது மட்டும் இல்லை, இந்த பாதையின் வழியாக ஐயோ கஷ்டமா இருந்துச்சு அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா இந்த இடத்துல ஆண்டவர் என்னுடைய ஃபைனான்சஸ் ஆசீர்வதிச்சார். இந்த மாதங்களில் எனக்கு வேலைகளில் ஒரு பிரச்சனையும் வரல. ஆண்டவர் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்தார். என் கூட பிறந்த தம்பிகள் இல்லை, ஆனால் எனக்கு தம்பியாக இருந்து நிறைய பசங்க என்ன என் டீமில் இருக்கிற பசங்க அந்த வேலைகளெல்லாம் எனக்கு செய்யும்பொழுது இப்படிப்பட்ட அன்பை வெளியில எங்கேயுமே கிடைக்காது. உலகத்துல எந்த இடத்துலையுமே நீங்க போனீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு அன்பு கிடைக்கவே கிடைக்காது.
இந்த இன்சிடெண்ட் மூலியமாக என்னோடய ஃபெய்த் ரொம்ப இன்க்ரீஸ் ஆச்சு. ஆண்டவரோட அன்பை ரொம்ப உணர்ந்தேன். இந்த ஆக்சிடென்ட்னால எங்களோட ஊழியம் அதோடு நிற்கலை. நாங்கள் 3 months வீட்டில் இருந்த டைமில் ஆண்டவர் எங்களை சண்டே கிளாஸ் நடத்தணும் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி எங்கள் வீட்டில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சண்டே கிளாஸ் நடக்குது. ஒரு 16 பிள்ளைங்க எங்கள் வீட்டுக்கு வராங்க.
என்ன பாடுகள் என்ன போராட்டங்கள் வந்தாலும் இப்ப எனக்கு ரொம்ப தெளிவான ஒரு நம்பிக்கை இருக்கு. ஜீவனுக்கு அதிபதி ஏசப்பா. ஜீவனை பிசாசால தொடவே முடியாது. அதனால இன்னும் தீவிரமா ஆண்டவருக்காக பணி செய்ய நாங்க ரெடி ஆயிட்டோம்.